இறைவன் அருளால் இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். பொதுவாக கல்விக்குரிய தெய்வமாக அனைவராலும் வழங்கப்படுபவர் சரஸ்வதி தேவி. கல்வியில் சிறக்க, கல்வி தொடர்பான தோஷங்கள் விலக சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும் என்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கக்கூடியவர் ஹயக்ரீவர் என புராணங்கள் சொல்கின்றன. இவரே சரஸ்வதி தேவிக்கு ஞானத்தை போதித்ததாகவும் கல்வி உட்பட்ட கலைகளை அருளும் ஆற்றலை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. ஹயக்ரீவர் செல்வ வளம் மற்றும் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று ஏலக்காய் மாலை, தேன், புத்தகம், பேனா போன்ற பொருட்களை வைத்து ஹயக்ரீவரை வழிபட கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் தோஷங்கள் விலகி கல்வி மற்றும் ஞானம் பெருகி நல்ல மதிப்பெண் பெற்று கல்வியில் சிறந்து விளங்குவர். ஹயக்ரீவருக்கு படைத்த தேனை குழந்தைகளுக்கு கொடுத்து ஹயக்ரீவர் மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்யச் சொன்னால் குழந்தைகள் கல்வியில் ஏற்பட்டுள்ள மந்தத்தன்மை நீங்கி நல்ல மதிப்பெண் பெற்று சிறந்து விளங்குவர். ஹயக்ரீவருக்குரிய மந்திரம்: ஓம் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. ஹயக்ரீவருக்கு விரதம் இருக்க 2025 உகந்த நாட்கள்: ஏப்ரல் மாதம் 22ஆம் நாள், மே மாதம் 19ஆம் நாள், ஜூன் மாதம் 15ஆம் நாள், ஜூலை மாதம் 12ஆம் நாள், ஆகஸ்ட் மாதம் 9ஆம் நாள், செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள், அக்டோபர் மாதம் 3ஆம் நாள் 30ஆம் நாள், நவம்பர் மாதம் 26ஆம் நாள், ஜனவரி மாதம் 26. மேற்கூறிய விரத நாட்களில் ஹயக்ரீவரின் மந்திரத்தை பாராயணம் செய்து தொடர்ந்து விரதம் இருந்து வந்தால் கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் சிறந்து விளங்குவர். கல்வி மேம்படும். இறைவன் அருளால் இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும்.